I Q மற்றும் மூளை சக்தியை வேகமாக அதிகரிப்பது எப்படி? மூளை மனித உடலின் மிக முக்கியமான உறுப்பு. அது தினமும் ஏராளமான தகவல்களை செயலாக்கி நினைவில் வைத்திருக்கிறது. ஆனால் மூளையின் செயல்திறனை மேம்படுத்துவதற்கான சில எளிய முறைகள் உள்ளன. உணவு, உடற்பயிற்சி, மன உறுதி, தினசரி பழக்க வழக்கங்கள் போன்றவை மூளையின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த கட்டுரையில் மூளை சக்தியை அதிகரிக்க மற்றும் I Q நுண்ணறிவு மேற்கோடி உயர்த்த சில அறிவியல் ஆதாரபூர்வமான வழிகளை பார்ப்போம். வாசிப்பு மூளைக்கு ஒரு சிறந்த பயிற்சியாக செயல்படுகிறது. புத்தகங்களை அதிகம் வாசிப்பது மூளையின் நினைவாற்றலை அதிகரிக்க உதவும். குறிப்பாக புதினங்கள், அறிவியல் கட்டுரைகள், வரலாற்று தகவல்கள் போன்ற புஸ்தகங்களை படிப்பதன் மூலம் புதிய தகவல்களை புரிந்து கொள்ளும் திறன் விரிவடையும். தினமும் முப்பது நிமிடங்கள் புத்தகங்களை வாசிப்பது மூளையின் தகவல் செயலாக்க திறனை வளர்க்கும். ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்வது மூளையின் நினைவுத்திறன் மற்றும் தீர்வுக்கான திறனை அதிகரிக்கிறது. ஏனெனில் புதிய சொற்களை அறிந்து அதை உச்சரிப்பதற்கும் எழுதுவதற்கும் மூளை அதிக வேலை செய்கிறது. இது மூளையின் நரம்பணுக்களை அதிகரிக்க மற்றும் மூளையின் செயல்திறனை வளர்க்க உதவுகிறது. சில உணவு பழக்கங்கள் மூளையின் ஆரோக்கியத்திற்கும் நினைவாற்றல் மற்றும் கவனத்திற்கு உதவுகின்றன. பச்சை காய்கறிகள் ஃபோலேட் மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் மூளையின் தசைகளை பாதுகாக்க உதவுகின்றன. நெல்லிக்காய் மற்றும் கேரட் நினைவாற்றலை அதிகரிக்க உதவுகின்றன. முட்டை, மீன் மற்றும் ஓமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் மூளையின் வளர்ச்சிக்கு தேவையான முக்கிய சத்துக்கள். நீராக இருத்தல் தினமும் குறைந்தது இரண்டு முதல் மூன்று லிட்டர் தண்ணீர் குடிப்பது மூளையை சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவும். உடல் இயக்கம் மூளையின் ஆக்சிஜன் விநியோகத்தை அதிகரிக்கிறது. இது நினைவாற்றலுக்கும் கவனத்திற்கும் உதவுகிறது. தினசரி முப்பது நிமிடங்கள் நடைபயிற்சி செய்வது நரம்பணுக்களை புத்துணர்ச்சி அடையச் செய்யும். தியானம் மற்றும் யோகா மன அழுத்தத்தை குறைத்து மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தும். விளையாட்டு என் கையால் செய்யும் பணிகள், கரண்ட் விளையாட்டுகள், சுதோகு மற்றும் பிரச்சினை தீர்க்கும் செயல்பாடுகள் மூளையின் எண்ணும் திறனை வளர்க்கும். தினசரி ஒரே மாதிரியான பணிகளை செய்தால் மூளை பழக்கப்பட்டுவிடும். புதிய அனுபவங்கள் மற்றும் கற்றல்களில் ஈடுபடுவது மூளையை சுறுசுறுப்பாக வைத்திருக்கிறது. புதிய திறன்களை கற்றுக்கொள்ளுங்கள். ஓவியம் வரைவது, இசைக்கருவி வாசிப்பது, புதிய கணினி மென்பொருள் கற்றுக்கொள்ளுதல் போன்றவை மூளையின் செயல்திறனை விரைவாக அதிகரிக்க உதவும். புதிர் விளையாட்டுகள் விளையாடுங்கள். இது குறுகிய நேர நினைவாற்றல் மற்றும் தீர்வு கற்றலுக்கான திறனை வளர்க்கும். உறக்கம் மனதையும் உடலையும் புத்துணர்ச்சி பெறச் செய்கிறது. அதிக நேரம் வேலை செய்தாலும் சரியான உறக்கம் கிடைக்காவிட்டால் மூளை சோர்வடையும். ஏழு முதல் ஒன்பது மணி நேர உறக்கம் அவசியம். குறைந்த உறக்கம் நினைவாற்றலை பாதிக்கும். ஸ்கிரீன் நேரத்தை கட்டுப்படுத்துங்கள். அதிக நேரம் மொபைல் மற்றும் லேப்டாப்பில் இருப்பது மூளையின் செயல்திறனை குறைக்கும். தியானம் செய்யுங்கள். தினமும் பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் தியானம் செய்தால் மனச்சோர்வு குறையும் மற்றும் மூளையின் செயல்பாடு மேம்படும்.
முடிவெடுக்கும் திறன் ஒரு நுண்ணறிவு அடிப்படை திறன். ஒவ்வொரு நாளும் சிறு முடிவுகளை சரியாக எடுப்பது உங்கள் ஐக்கிய குணத்தையும் மூளையின் செயல்பாட்டையும் மேம்படுத்தும். ஒரு பிரச்சனையை பல்வேறு கோணங்களிலிருந்து அணுகுங்கள். ஆழமான சிந்தனையை வளர்த்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு தகவலும் ஏன் நடந்தது, எப்படி நடந்தது என்பதை ஆராயுங்கள். விவாதங்களில் ஈடுபடுங்கள். இது உங்கள் தீர்வு திறனை வளர்க்கும். ஐக்கியூ மற்றும் மூளை சக்தியை அதிகரிக்க பயிற்சி மற்றும் பழக்க வழக்கங்கள் முக்கியமானவை. தினசரி புத்தகங்களை வாசித்து, புதிய திறன்களை கற்றுக்கொண்டு, ஆரோக்கியமான உணவுகளை உட்கொண்டு, தியானம் செய்து, மூளையை செயல்படுத்தும் செயல்களில் ஈடுபட்டால் மூளையின் செயல்திறன் மேம்படும். குறிப்பாக உறக்கம், உடற்பயிற்சி, சரியான உணவு மற்றும் மன அமைதி ஆகியவை ஐசி அதிகரிக்க உதவும். இதை தொடர்ந்து பயிற்சி செய்தால் குறுகிய காலத்திலேயே நினைவாற்றல், சிந்தனை திறன் மற்றும் முடிவு எடுக்கும் திறன் மேம்படும். இன்று உங்களுக்கான முதல் முயற்சி என்ன? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள்.